நல்ல உணவு. உருளைக்கிழங்கின் தோலில் பொட்டாசியமும் வைட்டமின் பியும் உள்ளது. அதனால் உருளைக்கிழங்கை நன்றாக கழுவிட்டு தோலுடன் சமையலுக்கு பயன்படுத்துங்கள். தயிரில் இருக்கும் நல்ல பாக்டீரியாக்கள் உடலுக்கு நலம் பயக்கும். சில தருணங்களில் அவை புற்றுநோய் தன்மையையும் கட்டுப்படுத்தும். இதய நோய் இல்லாதவர்களுக்கும் இதயத்தில் திடீரென்று சில பிரச்சனைகள் தோன்றும். மக்னீசியம், பொட்டாசியம் போன்றவைகளின் குறைவால் இத்தொல்லைகள் ஏற்படலாம். அதற்கு அதிகமாக வாழைப்பழம், உருளைக்கிழங்கு, ஆரஞ்சு போன்றவை சாப்பிடுவது நல்லது. கீரை, முந்திரி பருப்பையும் உணவில் அதிகம் சேருங்கள். கேரட்டை உணவில் சேர்ப்பது உடலுக்கு மிக ஏற்றது. ஆரஞ்சு நிறத்தில் அடிப்பகுதி கருக்காததாக பார்த்து கேரட் வாங்க வேண்டும். பெரிய கேரட்டுகளாக வாங்க வேண்டாம். தினமும் ஒரு டம்ளர் தக்காளி சாறு குடித்தால் உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. இது உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உணவில் சர்க்கரைக்கு பதில் தேன் சேர்க்க வேண்டும். இது உடலில் ஏற்படும் நோய்த்தன்மையை பெருமளவு குறைக்கும். தன் மகளுக்கு திருமணம் செய்ய ஒருவர் போட்டி ஒன்றை அறிவித்தார். உலகத்திலேயே அதிக இனிப்பான ஒரு பொருளையும் அதிக கசப்பான ஒரு பொருளையும் கொண்டு வருபவருக்கு தன் மகளை திருமணம் செய்து தருவதாக அறிவித்தார். பல்வேறு பொருட்களோடு பலர் வந்து நின்றனர். அவர்களுக்கிடையே எவ்வித ஆரவாரமும் இல்லாமல் சிறு பெட்டி ஒன்றுடன் நிற்கும் ஒரு இளைஞனை கண்டார் அந்த பெரியவர். அவனிடம் சென்று உலகத்திலேயே அதிக இனிப்பான பொருள் எது என கேட்க அவன் அந்த பெட்டியை காட்டினான். அதிக கசப்பான பொருள் எது என கேட்க அதற்கும் அவன் அந்த பெட்டியை காட்டினான். ஆச்சரியத்தோடு அவர் அந்த பெட்டியை திறந்தார். அதற்குள் மனித நாக்கு ஒன்றுடைய படம் இருந்தது. நாக்கு மூன்று அங்குலம்தான், ஆனால் அது ஆறடி மனிதனையே கொன்றுவிடும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நாவினால் பேச பழகுவதற்கு ஒரு குழந்தைக்கு இரண்டு ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் நாவை அடக்கி பழகுவதற்கோ ஒரு மனிதனுக்கு அறுபது ஆண்டுகள் ஆகின்றன. உங்கள் நாக்கு வெல்லுமா கொல்லுமா? பரிசுத்தமான மனசாட்சி உள்ளவன் அடக்கத்தோடும் அமைதியோடும் இருப்பான். மூடனின் மனது அவன் வாயில் இருக்கிறது, அறிவாளியின் வாய் அவன் மனதில் இருக்கிறது. உள்ளம் ஏழ்மையைக் கண்டு இரங்க வேண்டும். உடை எளிமையை பிரதிபலிக்க வேண்டும். ஆடம்பர வாழ்க்கையும் உடையும் நிலைத்த மகிழ்ச்சியை ஒருபோதும் தந்துவிடாது. படித்ததில் பிடித்தது. பெண்கள் தெய்வங்களாக போற்றப்படுகிறார்கள். பெண் பிறப்பு முதல் இறப்பு வரை அவள் சுமங்கலியாக இருந்தாலும் விதவையாக இருந்தாலும் தெய்வம்தான். பெண் குழந்தையை பாலா என்றும் கன்னியாக அவள் இருக்கும் பொழுது பராசக்தி என்றும் லலிதா பாக்கியானம் கூறுகின்றது. பெண் விதவையானால் தூமாவதி என்ற தெய்வத்திற்கு சரிசமானம். மக்கள் விதவைக்கு மதிப்பு அளித்தால் அவர்களுக்கு தூமாவதி தெய்வத்தின் அருள் கிடைக்கும். விதவை பெண்கள் மொட்டையடிக்கக்கூடாது. வெள்ளை சேலைகள் கட்டாமல் வழக்கம் போல் வண்ணச் சேலைகள் கட்டலாம். பூ பொட்டை அழிக்கக்கூடாது. விதவை திருமணத்தையும் வைகலை ஆகமும் ஆதரிக்கின்றது. விதவைகள் எதிரில் வந்தால் நல்ல. வீட்டில் மங்களம் உண்டாக பெண்கள் செய்ய வேண்டியது, அதிகாலையில் கோலமிடும்பொழுது மகாலட்சுமி வர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே கோலமிடுதல் வேண்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க மகாலட்சுமி கடாட்சம் பெருகும், செல்வ செழிப்பு உண்டாகும். இரவில் பால், தயிர், சுண்ணாம்பு இவைகளை வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. சில பெண்கள் இரவல் நகை, இரவல் துணிமணிகளை வாங்கி அணிந்து கொள்கிறார்கள். இது நல்லதல்ல. ஏனென்றால் பிரச்சனைகளுடன் இருப்பவர்களின் உடல் நரம்பு மண்டலங்களைச் சுற்றியுள்ள வைப்ரேஷன் எனப்படும் எண்ண அலைகள் அவர்களின் நகை துணிகளில் படிந்து விடுகிறது. இதனால் அந்த நகை துணிமணிகளை இரவல் வாங்கி பயன்படுத்தும் போது அதனுடைய பாதிப்பிற்கு ஆளாகிறோம். உதாரணமாக, நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் நகைகளை துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இரவல் வாங்கி அணிந்து திரும்ப பெறும்போது நன்றாக இருந்தவர் துன்பப்படும் நிலைக்கு வந்து விடுவார்கள். துன்பப்பட்டு கொண்டிருந்தவர்கள் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள். எனவே இரவல் கொடுப்பதோ வாங்குவதோ தவறு. நன்றி.